ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு வந்திருக்கும் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொண்டு வந்திருக்கு, மேலும் என்ன கெடு பலன் இருக்குது, அந்த கெடு பலனுக்கு நம்ம என்ன செஞ்சால் அதிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த பதிவை பாருங்கள். மேலும் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்பது போல இவங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து காரியத்திலுமே அதில் இருக்கும் இன்பம் துன்பம் அனைத்துமே ஆராய்ந்து வாழக்கூடிய குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ சனி பயிற்சி நடந்திருக்குங்க. அதுவும் சனி வக்கர பயிற்சி நடந்திருக்குங்க. இதுவரைக்கும் நீங்கள் உங்களது வாழ்வில் எவ்வளவோ துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் இவை எல்லாமே அடைஞ்சிருக்கலாம். என்னடா நம்ம வாழ்க்கை, எப்போ தான் நம்ம முன்னேறுவோம், இன்றைக்கி நம்ம நிலைமை மாறிடும், நாளைக்கு நம்மளோட நிலைமை மாறிடும், அட இந்த மாதம் இந்த வருஷமாவது மாறுமான்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு ஒரே மன கவலைகளோடவே வாழ்வின் முன்னேற்றம் எப்போ ஏற்படும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. கட்டாயம் இந்த மாதம் இப்போ நடந்திருக்க வக்ர பயிற்சி உங்களுக்கு சிறப்பான பயிற்சியாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளாக பொடி பொடியாகக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த காலம்தாங்க. ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ நீங்கள் தொடர்ந்து காலை எழுந்தவுடன் சாப்பாடு உண்பதற்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு சாதம் எடுத்து காகத்திற்கு வைத்துவிட்டு நீங்கள் உணவு உட்கொண்டால் அது எப்பேற்பட்ட பலன்களை தரும்னு நீங்கள் கண்கூடாக காண முடியுங்க. ஏன்னா சனி பகவானின் வாகனம் காகம். அது மட்டும் இல்லாமல் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் இயல்புடைய ஒரு பறவை எதுன்னு பார்த்தா அது காகம் தாங்க. நீங்கள் வைக்கிற ஒரு கைப்பிடி சாதம் அதோட இனம் அனைத்துமே கூப்பிட்டு வச்சு அது சாப்பிட வைக்குங்க. இதன் மூலம் சிறப்பான பலன்களை நீங்கள் கூடிய விரைவில் கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. எந்த ஒரு செயல் செய்தாலுமே அது நஷ்டத்தில் முடிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு சனி பகவானை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. அவரது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. அந்த சனீஸ்வர பகவானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்க நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சனி பகவானை பொதுவாக தர்மக்காரகன், நீதிக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன்னா நம்ம செய்யக்கூடிய செயலின் விளைவை தான் எப்பவுமே நமக்கு பலனாக தரக்கூடிய இறைவன் யாருன்னு பார்த்தா சனீஸ்வர பகவான். அது மட்டும் இல்லாமல் இருக்கும் கிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் மட்டும்தாங்க. ஏன்னா நம்ம நல்லது செஞ்சிருந்தா கட்டாயம் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, பாதச்சனி, கண்டச்சனி, எந்த சனியாக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் நமக்கு கட்டாயம் நன்மை தாங்க தருவார். அதுவே தீமை செஞ்சிருந்தால் கட்டாயம் தீமையான பலன்களை தாங்க நம்ம தருவார். அதன் மூலம் நம்ம சனீஸ்வர பகவானை கோபித்து கொள்வது ரொம்பவும் தவறுங்க.
ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கும், ஆனால் அவங்க மென்மேலும் உயர்ந்துகிட்டே போவாங்க. இதை பார்த்து சொல்லுவாங்க, எப்படிடா ஏழரை சனியாக இருக்குது, இவன் எப்படி இப்படி வளர்றான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். இது எல்லாமே அவரவர் செய்யும் செயல்களுக்கு ஏற்ற பலன்களை சனீஸ்வர பகவான் கொடுப்பாருங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு சனீஸ்வர பகவானை திட்டுவோம், ஏழரை சனி அதான் என்னோடய வாழ்க்கை எதுவுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வர பகவானை திட்டுவோம். அது ரொம்பவும் தவறுங்க. நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதற்கேற்ற பலனை தரக்கூடிய இறைவன் சனீஸ்வர பகவான்ங்க. அதனால் கட்டாயம் நல்லது செஞ்சால் நமக்கு எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலுமே நல்லது நடக்குங்க. மேலும் நான் இந்த மாதிரி எந்த தீமையுமே செய்யலை, யாருக்குமே எந்த கெட்டதுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு நடக்கிறது எல்லாமே கெட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களா இருந்தா நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவான் கோவிலில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு உங்களது பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் சனீஸ்வர பகவானின் பார்வை உங்கள் மீது நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். பிறந்திருக்கும் ஜூலை மாதத்தில் உங்களுக்கு கிரக பெயர்ச்சி எந்த மாதிரி மாற்றம் நடந்திருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை உங்களுக்கெல்லாம் கிரக நிலைகள் இந்த மாதம் சுகஸ்தானத்தில் சனி வக்ர பயிற்சியிலையும், பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், கலஸ்ரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் கேது என இந்த மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகள் அமைக்கப்பெற்றிருக்கு. இந்த கிரக நிலைகள் இவ்வாறு அமைஞ்சிருக்கிறதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் உங்களை துரத்திட்டு வந்திருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாங்க. இது வரைக்கும் எவ்வளவோ லாப நஷ்டங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நீங்கள் பெரிதுபடுத்தாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு செயலை சிறப்பான முறையில் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. ஏன்னா இந்த மாதம் இது வரைக்கும் யார்கிட்டையாவது வீண் வாக்குவாதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொல்ல போனால் கூட அது பிரச்சனையில் முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இனிமே உங்களை தொடரவே தொடராதுங்க. இது வரைக்கும் இருந்த அனைத்து இந்த மாதிரி வீண் வாக்குவாதங்கள் எல்லாமே உங்களை விட்டு அகலுதுங்க. உங்களது மனதில் நீங்கள் ரொம்பவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் செயல்படக்கூடிய மாதம் இந்த மாதங்க. ஆனாலும் கூட ஒரு சில விஷயங்கள்ல வீண் பகை உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால கவனமாக இருக்கணுங்க. உங்களது நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடலாம். உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கான பல வாய்ப்புகள் அமையுங்க. அதனால நண்பர்களிடமும் நீங்கள் கவனத்தை கடைபிடிச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் நம்ம நண்பர்களுக்கு நம்மளை பற்றி எல்லாமே தெரியுங்க. நண்பர்களால் நமக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கௌரவ பங்கம் ஏற்படும் வாய்ப்பு பெருசாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லார்கிட்டையுமே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. நீங்கள் உங்களது கவனத்தை தொழிலில் உங்களது வாழ்க்கையை சிறப்பாக மேம்படுத்துறதுக்கு என்ன வழி பண்ண முடியுமோ அதை இந்த காலகட்டங்களில் பண்ணிங்களா உங்களுக்கு நல்ல பலனை தருங்க.
மேலும் உங்களது குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மறையுங்க. கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது ரொம்பவும் நல்லது. உங்களது பிள்ளைகள் பற்றிய கவலை கொஞ்சம் உண்டாகுங்க. என்னடா நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, எப்போ தான் திருந்துவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் புலம்பக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு வருங்க. சகோதரர்கள், உங்களது அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாமே வீண் வாக்குவாதம் அப்படிங்கிறத பண்ணவே பண்ணாதீங்க. பெண்கள் எல்லாமே சமைக்கும்போது கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ப்ளக்கெல்லாம் சரியாக போட்டிருக்கா, ஏதாவது ஒயர் கட் ஆகிருக்கா, இந்த மாதிரி கவனமாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கவனமாக ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் உங்களது வியாபாரம் சிறப்பான முறையில் செயல்பட்டாலும் கூட கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கடன் கொடுக்கும் போதெல்லாம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. வாகன வசதி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களது வண்டியை மாற்றிட்டு வேறு வண்டி வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டால் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. நீண்ட தூர தகவல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொண்டு வருங்க. மேலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. தொழில் விஷயம், இந்த வியாபாரமும் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சி இது சரியாக தப்பான்னு யோசித்து முடிவெடுங்க. மேலும் புது புது பொருட்கள் வாங்கும்போது, புது ஆர்டர்லாம் வாங்கும்போது கொஞ்சம் அந்த திங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்படுங்க. மேலும் இந்த அலைச்சல் மூலம் கொஞ்சம் மன சங்கடமே ஏற்படும். என்னடா இப்படி அலைஞ்ச வேண்டியதாக இருக்கே நம்ம வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு அதுக்காக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட வேண்டிய சூழ்நிலை நிகழுங்க. உங்கள் கூட சேர்ந்து பணிபுரிகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக ஊழியர்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் சாமர்த்தியமாக பேசுனீங்களா வச்சுக்கோங்களேன், அவங்க மூலியமாக உங்களுக்கு உங்களது காரியம் அனுகூலமாக முடியுங்க. மேலும் அலுவலக விவகாரத்திலலாம் நீங்கள் ரொம்பவும் சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டீங்களா வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சமாளிச்சிடுவீங்க. மேலிடத்துல கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க, அதுவுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இது வரைக்கும் இருந்த கருத்து வேற்றுமை இருக்கு இல்லையா, இது எல்லாமே நீங்கிடும். இனிமேல் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. நடுவில் யாரையுமே தூது வைக்காதீங்க, நீங்களாக பேசுங்க, கொஞ்சம் கவனமாக பேசுங்க, அதாங்க. மேலும் மாத இறுதியில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு காத்துட்ருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். எதிர்பார்த்த பண வரவுமே வந்து சேருங்க. கேட்ட இடத்துல பணம் வராமல் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருந்தாலும் இந்த சமயத்தில் அந்த பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. சொல்லப்போனால் பயணங்கள் மூலம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும் நாட்கள் இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒருத்தங்க கிட்ட பேச போதுமே கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லதுங்க. அதன் பிறகு மாணவர்களுக்கு இருசக்கர வாகனம் பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்கள்லாம் நீங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டணுங்க. உங்களது பாடத்தில் படிக்கும் போதுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆசிரியர்கள் சொல்படி நடந்துக்கோங்க. உங்களது ஞாபக திறமை சற்று குறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி வக்கர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையுமே நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.